திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனத்தில் உள்ள பூரட்டாதி நாலாம் பாதத்திற்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இதுவே இந்த வருடத்தின் சனி பெயர்ச்சியாக சொல்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் அவர் இந்த ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறார். சனியானவர் சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒளிவட்ட கிரகத்தில் கடைசி கிரகமாகும். அதனால தான் அவருக்கு ஒரு ராசியை கடக்க இரண்டரை வருடம், ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர முப்பது வருடம் என்ற அதிக கால அளவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோச்சார சஞ்சார கிரகமாகும். ஆகவே இந்த சனியானவர் மீனத்தில் பெயர்ச்சியாவதால் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தாக்கங்களை தரப்போகிறார் என்பதை நாம் இது பார்க்க இருக்கிறோம். சனியானவர் மிகவும் நேர்மையானவர், நீதிமான், கடின உழைப்புக்கு பேர் போனவர். அதனால தான் அவர் பார்த்தீர்கள் என்றால் தராசு சின்னத்தில் உள்ள துலாம் ராசியில் அவர் உச்சமடைகிறார். சனி என்பது ஒரு கர்ம கிரகம். அது இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கமும் இல்லை எனலாம். ஆகவே இந்த சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்குமோ என்று அதிக அன்பர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கான பயம் தேவையில்லை. நமக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் தங்கத்தை புடம் போடுவது போல நம்மை சுற்றியுள்ளவர்களை அடையாளம் காட்டவும், நமக்கு அதிகம் ஆதரவாக இருப்பவர்கள் யாரென காட்டவும், நம்மை நாம் இனி யாரை நம்பி அவர்களோடு பழகலாம் என்பதை காட்டி கொடுக்கிற கிரகங்கள் தான் இவை. அதாவது இவர்கள் பிரச்சனைகள் கொடுக்கும்போது யாரெல்லாம் நமக்கு கூட இருக்கிறார் என்று தெரிந்தாலே நமது உண்மையான அன்பர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி வாழ்க்கையில் நீதி, நெறி, தர்ம நெறிகளை புகட்டக்கூடிய கிரகங்கள். அதனால் இவர்கள் தரக்கூடிய சோதனைகளை சோதனைகள் என்று சொல்லாமல் அதிலிருந்து பாடம் படித்து சாதனைகளை செய்வது மிகவும் சிறப்பாகும். சனி பெயர்ச்சி என்றாலே ஏழரை சனியை கண்டு எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏழரை சனி என்பது ஒரு சனி பகவான் ஜென்மராசியிலும் ஜென்மராசிக்கு முந்தைய ராசியிலும் அடுத்த ராசியிலும் சஞ்சரிக்கும் அந்த இரண்டரை ப்ளஸ் இரண்டரை ப்ளஸ் இரண்டரை ஏழரை வருடங்களையாக ஏழரை சனி என்று சொல்கிறோம். அது பன்னிரெண்டாம் பாகத்தில் இருக்கிற சனியை விரய சனி என்றும், ஜென்மத்தில் உள்ளது ஜென்ம சனி என்றும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடியதை பாதசனி என்று சொல்லுகிறோம். அதே போல் நாலாம் இடத்தில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் இடத்தில் இருந்தால் அஷ்டம சனி, ஏழில் இருந்தால் கண்டகச்சனி. இதுபோல் இடங்களில் அவர் அதிக தாக்கத்தை கொடுப்பார் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மேற்கொண்டு இவருக்கு மூன்று ஏழு பத்தாம் இடங்களை பார்க்கின்ற பார்வை திறனும் உண்டு. அதனாலும் பலன்கள் சிலவற்றை மாற்றங்களும் ஏற்படலாம். அத்தகைய சனி பகவானின் பெயர்ச்சியை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன தாக்கங்களை கொடுப்பார், சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்ற விஷயங்களை நாம் இனி ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்கலாம். மகர ராசியிற்கு இரண்டாம் இடத்தில் இருந்த சனி மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது இரண்டாம் இடத்திலிருந்து ஆகிய கும்பத்திலிருந்து மூன்றாம் இடமாகிய மீனத்திற்கு பயிற்சியாகிறார். உபஜயஸ்தலமாகிய மூன்றாம் இடத்தில் சனி பயிற்சியாவது சிறப்புத்தான். அப்படி பயிற்சியான சனி பகவான் மீனராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீக சொத்துக்கள் விற்பனையாகி அது உங்களுக்கு நல்ல வருமானத்தை தரும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் சாதகமான தீர்ப்பாகும். இல்லாட்டி மியூச்சுவல் செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி அங்காளி பங்காளிக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவீங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளோட செயல்பாடுகளில் கவனிப்பும் கண்காண கணம் கவனமும் கண்காணிப்பும் தேவை. அவர்களுடைய தேவைகளை கண்டுபிடிச்சி அதை செய்யும்போது அவர்களுக்கு உங்கள் மேல் ஒரு நம்பிக்கை வரும். உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அது அவருடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். சில பேர் பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் வேலை பார்ப்பீங்க. வேலை பார்த்தா தான் வளர்ச்சி உண்டாகும். ரெண்டு பூர்வீகத்தில் இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இல்லாமல் ஒரு மோனோட்டஸாக அதே வேலையை பார்த்துட்டு அதே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பீங்க. கொஞ்சம் கேட்ட கா காசு பார்க்கணும், வைக்கணும், நல்ல பொசிஷனுக்கு போகணுன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில் வாங்க. அப்போ தான் நல்லது நடக்கும். சரிங்க. ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். புதிய பொறுப்புகள்லாம் தேடி வரும். அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் நடக்கும். எதிர்பாராத பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள், அதிகாரிகளுடைய ஆதரவு, இதெல்லாம் அமோகமாக இருக்கும். இறை வழிபாட்டில் ஆர்வம் உண்டாகும். புனித யாத்திரைகள்லாம் போயிட்டு வருவீங்க.
மைத்துனனுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. போட்டிகள் சவால்கள் எல்லாம் உங்களை வாழ்க்கை துணையினுடைய ஆதரவால் ஜெயிச்சு காட்டுவீங்க. சரி, பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்னாகும்? தொழில் விரிவாக்கத்தில் புதிய தொழில் தொடங்குவதில் முதலீடுகள் செய்வதிலெல்லாம் கவனம் இருக்கணும். தெரியாத விஷயங்களை முதலீடு செய்வது அல்லது மார்க்கெட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் தொழிலை விரிவாக்கம் செய்வது, எந்தவித ஒரு பேக்ரவுண்டோ ஹோம்ஒர்க்கோ இல்லாமல் எந்த தொழில் விரிவாக்கமும் எந்த தொழில் முதலீடுகளும் உங்களுக்கு நஷ்டத்தையே தரும். அதில் கவனம் செலுத்தணும். என்ன ஒரு வேலை செய்யணும்னா கூட இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு தடவைக்கு நாலு தடவை அலைஞ்சா தான் அலைச்சலும் வரையும் கால வரையும் பண வரையும் அதிகமாகும். ஒரு வேலை ஒரு ஆளை பார்க்கனாலே ஒரு நாலு தடவை போனால் தான் ஒரு அஞ்சாறு தடவை பார்க்க முடியும். அது பக்கத்தில் இருந்தாலும் சரி தூரத்தில் இருந்தாலும் சரி ரொம்ப இழுத்தடிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஒன்றாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி ஆகிய சனி பகவான் மூணில் போயிருக்கார். ஒன்றாம் அதிபதி மூணில் இருக்கிறனால உங்களுக்கு முயற்சிகள் செய்வதற்கான ஆக்கமும் ஊக்கமும் உண்டாகும். போட்டிகளையெல்லாம் திறம்பட சவாலாக சமாளிச்சிருவீங்க. நல்ல தகவல்கள்லாம் கிடைக்கும். பல மொழிகளை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவீங்க. அது மும்மொழி கொள்கையில் எந்த மொழி கொள்கையாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்த மொழிகளை அல்லது பிடித்த விஷயங்களை படிப்பதற்கான ஆர்வங்கள் உண்டாகும். குடும்பத்தில் புதிய ஆட்கள், புதிய உறவுகள், வரவுகள் உண்டாகும். குடும்ப அங்கத்தினரோட பேசி சிரித்து நன்றாக இருப்பீர்கள். புதிய பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு கைப்பற்றுவீங்க. அது நல்ல பழக்க வழக்கங்களாக இருந்தால் நல்லது. சரி, ரெண்டாம் அதிபதி மூணில் போயிருக்கிறார். ஆவணங்கள் உரிய பதிவுகள் செய்யாத பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும், புதிய மாற்றங்களை தவிர்க்கவும். வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய காலமானாலும் இப்போதைக்கு எதையும் மாற்றம் செய்யாமல் ஏதாவது வளர்ச்சி காண முடியுமா என்று பாருங்கள். இல்லை ரெண்டரை ஆண்டுகள் கழித்து உங்களுடைய புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் அதில் ஒன்றும் நீங்கள் இப்போதைக்கு பெருசாக அகலக்காலெலாம் வைக்க வேண்டாம். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களை கொஞ்சம் நீங்கள் கேர்டேக் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அவர் உங்களை விட்டு விலகி போனாலும் நீங்கள் அவரை கூடவே இருந்து ராமனுக்கு லட்சுமணனா பரதனாக இருக்கிற மாதிரி இருந்து அவர் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையில் திருமணமாகாத பெண்களுக்கு தடையின்றி திருமணம் அமையும். குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் உருவாகும். விட்டு கொடுத்து போகும் குணம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை கூடும். சம்பள உயர்வு உண்டாகும். உத்தியோகஸ்தருக்கு வேலையில் முன்னேற்றம் இருக்கும். நல்ல பேரு புகழும் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். சக ஊழியர்கள் ஆதரவு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முதலீடுகளால் லாபம் பன்மடங்காக உயரும். மாணவர்கள் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். கல்வியில் சிறந்து விழுவார்கள். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் முன்னேற்றம் கண்டு ஆசிரியர்களால் பாராட்டப்படுவார்கள். இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு அப்படியே நடக்குமாங்க அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் சனி பகவான் தசை புத்தி அந்த ஏதாவது நடக்கதான் பாருங்கள். அப்படி இல்லைன்னா பெருசாக கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இல்லை மீனராசியில் சனி ராகு கேது சூரியன் போன்ற பாவகரங்கள் இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை தரும். சரி, பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா அது பிரச்சனைக்கு என்னதாங்க முடிவு அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. வாழ்வியல் பரிகாரம் தான். கடின உழைப்பு, நேர்மையான வாழ்க்கை, பொது வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு வடமாலை வெற்றிலை மாலை ஏதோ உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி, ஐயப்பனுக்கு சனிக்காதோறும் ஒரு நீராஞ்சன வழிபாடு. பொது வழிபாடு போக மகர ராசியினருக்கு சிறப்பு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெருமாள், அதுவும் குருவாயூரப்பன் வழிபாடு மிக சிறப்பு தரும். குருவாயூரை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. இல்லாட்டி பாலகிருஷ்ணன் வழிபாடு நன்றாக இருக்கும். சனி பயிற்சி மட்டும் இல்லாமல் எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தை தருவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். சிந்தனைகளில் அறத்தை செலுத்துவோம். அறச்சிந்தனை பேச்சுகளாகும். அறப்பேச்சுகளை வளர்ப்போம். பேச்சுகள் செயல் வடிவம் பெறும். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். அறத்தை வளர்ப்போம், கர்மமில்லாத யுகத்தை படைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.